அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. இன்னும் 2 நாளில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிரும். நமக்கு இருக்கிற எப்பயுமே இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஸ்கூல் கரெக்டாக அந்த ரீஓப்பன் பண்ணுற 2 நாள் முன்னாடி வந்துட்டு புக்குக்கு அட்டை போடுறது. நான் படிக்கிறதுலேருந்து அப்படிதான். அப்போ வந்துட்டு நானே தான் அட்டை போட்டுக்கிருவேன். அம்மாக்கெல்லாம் அட்டை போட தெரியாது. இல்லைன்னா அத்தா வந்துட்டு இந்த பைண்டிங் பண்ணுவாங்கல்ல, அங்கே பைண்டிங் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ கூட நோட்டுக்கெல்லாம் நம்ம தான் அட்டை போடணும்ல. இப்போ வந்துட்டு நம்ம ஆஃப்ரின் அம்மாக்கு மொத்தமாக நோட்டு கொடுத்துருவாங்க. 3 டேர்முக்கு சேர்த்தே நோட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு இப்போ நான் அட்டை போடணும். அது ஒரு டாஸ்க்கு. நம்ம அஃப்ரா குட்டியை பார்த்தீங்கன்னா தூங்க வச்சுட்டேன். அப்படி நம்ம வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு அவங்க அத்தா கூட போனாங்க. அவங்க அத்தா வந்தாங்க. இப்போ டீ குடிக்கிற பிரேக் ஒன்று எடுத்துக்கிடுவாங்க. 12 மணிக்கு வந்து டீ குடிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்தாங்க. அவங்க கூட அமுச்சு வச்சுட்டேன் அம்மா வீட்டுக்கு. ஏன்னு வைங்களேன், அவள் எடுத்து புக்கை நோண்டவும் அவள் தங்கச்சி எடுத்து அதே வேலையை பண்ணுவா. நம்மளும் வந்துட்டு ஒரு வேலை செய்ய விட மாட்டாளுங்க. காலையில் வந்துட்டு தோசை சுட்டுட்டு சாம்பார் இருந்துச்சா, நேற்று வச்ச சாம்பார், அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். மத்தியானத்துக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. மிஷின்லேயும் துணி போட்டிருக்கேன். அப்படியே ஒரு வேலையாக செய்ய வேண்டியதுதான். மேடம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா தூங்க வச்சேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு வந்துட்டு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்துட்டு மெசேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பர்சனலாக மெசேஜ் பண்ணுறாங்க. அது ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க அவங்க கூட பிறந்த தங்கச்சியாக நினைக்கிறாங்க என்னைய, அவங்க பொண்ணாக நினைக்கிறாங்க. அவங்க பேசும்போதே எல்லாம் என்ன சொல்கிறது, சிஸ்டர்லாம் அப்படியே எமோஷ்னலாகி பேசுகிறாங்க. இப்படி நம்ம ஓன் சிஸ்டர் கிட்டே பேசுவோம்ல, அந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருந்துச்சு. நான் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் என்னைய அவங்க சொந்த தங்கச்சியா, சொந்த பொண்ணா அந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறாங்க. அதில் வந்துலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மை இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு மெசேஜ் பண்ண உங்களுக்கு தெரியும். நீங்கள் எனக்கு அந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அழுதுகிட்டே பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க என்கிட்ட. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடையாது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ யாரும் நமக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஆறுதல் தருவாங்க, நம்ம வீடியோஸை பார்ப்பாங்க அப்படிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் பார்க்குறாங்க. எங்கள் ரிலேட்டிவ்லேயுமே நிறைய பேர் பார்க்குறாங்க. எங்கள் மாமியார் வீட்டு சைடு நிறைய பேர் பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அதெல்லாம் கேட்கும் போது. என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் கூட என்னோட ரிலேட்டிவ்னு வச்சுக்கிறலாம். ஆனால் நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்கள் பேசும்போது ஒரு மாதிரி அதுவும் எமோஷ்னல் ஆகி பேசுகிறீங்கல்ல. என்னோட எல்லா வீடியோவும் பார்க்குறாங்க போல இருக்குது. எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாம் என் ஹஸ்பண்ட் பற்றி, என்னை பற்றி ஒன்று கூட மிஸ் ஆகாமல் எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்குது. நம்ம வீடியோவும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா. அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய பிஸ்னஸ் கூட இந்த மாதிரி டெலிவரியில் பண்ணுமா, இந்த மாதிரி கொரியர் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கோ, அதான் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்கும், வேறு கொரியரில் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறையா வந்துட்டு சொல்கிறாங்க. இருந்தாலும் காலையில் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒரு மாதிரி எமோஷ்னலாக பேசினாங்க. ஒருத்தர் இல்லை, 2-3 பேர். அது ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு எனக்காக அவங்க துவா பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி எமோஷ்னலாக நல்லா இருக்குது. சொல்ல தெரியல, நல்லா இருக்குது, ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருக்குது. யாருனே தெரியாத ஒரு பொண்ணுக்கிட்ட இவ்வளோ லவ் காட்ட முடியுமா, நான் அவ்வளோ காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு நீங்கள் என்கிட்ட எவ்வளோ அன்பாக பாசமாக இருக்கீங்களோ அது தகுந்த மாதிரி நானும் இருக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ வரைக்கும் எனக்காக துவா பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அம்மா எல்லாருக்காகவும் அவங்க ஃப்யூச்சர் பற்றியெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அஃப்ரா குட்டிக்கு இப்படி பண்ணுங்க, அஃப்ரீன் அம்மாவுக்கு அப்படி பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா பாப்பா பெரிய பொண்ணு ஆயிடுவாங்க, அதனால வந்துட்டு நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அஃப்ரீன் அம்மா என்ன சொல்கிறது, தனியாக எங்கேயும் விட்டுட்டு போகாதீங்க. இது மாதிரிலாம் என்ன சொல்ற, நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் சொல்லுவாங்க தெரியுமா, எங்கள் அம்மா அத்தா என் அண்ணன் எல்லாம் என்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என் வீடியோ பார்க்குறது எனக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks. அப்புறம் வந்துட்டு யாஸ் கேலரி அந்த சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா என்கிட்ட நேற்று ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, எப்படி டெய்லி வீடியோ போடுறீங்க சிஸ்டர், எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க வீடியோ பாருங்கள், நீங்கள் ஒன் டைம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ரெகுலராக பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீ டைம் வந்துட்டு கிடைக்கும் போது அவங்க வீடியோ கண்டிப்பாக பார்த்துருவேன். அதுவும் அவங்க எடிட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னால அவ்வளோ பர்ஃபெக்டாக எடிட் பண்ணவும் தெரியாது எனக்கு. அவங்க அவ்வளோ அழகாக எடிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் பசங்க இருக்காங்க, ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு பசங்களை பார்த்துட்டு அவங்களும் இதை வந்துட்டு ஒரு ப்ரொஃபஷனாக சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள். அவங்க கேட்டதுக்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். நான் எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு நான் வீடியோலாம் எடுத்துருவேன், நானே தான் எடிட் பண்ணுவேன், நானே என்னோடய வீடியோ நானே எடிட் பண்ணிக்கிடுவேன், நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிடுவேன். அதுக்கு தனியாகலாம் நான் எந்த பர்சனும் இல்லை, யாரும் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், அவ்வளோ நமக்கு தெரியாதுல்ல. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு எனக்கு டைம் கிடைக்கும் போதுன்னா இப்போ குக்கிங் வேலையெல்லாம் காலையில் நான் வந்துட்டு ஸ்கூல் டைம்னா வெள்ளனே எந்திரிச்சிருவேன். இப்போ லீவு டைம்ன்றனால ஒரு 9 o'clock கிட்ட தான் எந்திரிக்கிறேன்னா, எந்திரிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டு டீ போட்டு குடிப்பேன். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு நான் டீ போட்டு குடிச்சிட்டு பிள்ளைங்களை எழுப்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவேன். இப்போ டீலாம் கொடுக்கறது கிடையாது, ஏன்னா சாப்பிட லேட் ஆகுமா அப்படின்னம்மா. அதனால் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு குளிக்க வச்சிருவேன். ரெண்டு பேருமே நான் குளிக்க வச்சுட்டு ரெண்டு பேர் வேலையும் முடிச்சிடுவேன். சில டைம் வந்துட்டு அஃப்ரா குட்டியை குளிக்க வைக்கிறதுக்கு டைம் ஆகும். அப்படியே அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே எங்கிட்ட குக்கிங்குமே அடுப்பில் ஒரு அடுப்பில் ஒலை வச்சுட்டு என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருக்கும்ல, அதுலேயே கொஞ்சம் யோசிச்சு வச்சிருவேன். அப்படியே குக் பண்ணியும் வச்சிருவேன். சமையல் வேலை பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே எல்லாமே பண்ணுவேன்.
சம்டைம்ஸ் வந்துட்டு நமக்கே எரிச்சலாக இருக்கும்ல, அன்னைக்கு வந்துட்டு நானும் வீடியோ எடுக்க மாட்டேன். நான் எடுக்காமல் அப்படியே விட்டுருவேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம குக் பண்ணுறது, நம்ம வீடை மெயின்டைன் பண்ணுறது, பாப்பாவுக்கு செய்கிறது எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிருவேன். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் இருக்கிறனால அந்த மாதிரி வேலை தானே செய்வோம். அதனால அப்புறம் நான் எப்போ எடிட் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாப்பாவை தூங்க வைப்போம்ல, அந்த டைமில் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எடிட் பண்ணுவேன். எடிட் பண்ணி அந்த வாய்ஸ் எல்லாம் வந்துட்டு மைனஸ் பண்ணிவிட்டு எது எது வேணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு நான் அந்த மாதிரி எடிட் பண்ணி வச்சுக்கிருவேன். அப்போவே வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன். அதுக்கே எனக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. அப்போ முடிச்சிருவேன்னா அப்புறம் பாப்பாவுக்கு சாயங்காலம் எல்லாமே செஞ்சுட்டு ஒரு ஈவினிங் டைமாக வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிப்பேன். அஃப்ரா குட்டி எப்போல்லாம் அமைதியாக இருக்காங்களோ, எப்போல்லாம் தூங்குறாங்களோ அப்போ எடிட்டிங்கை முடிச்சிருவேன். அவங்க தூங்கும் போது வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவேன். இல்லைன்னா அஃப்ரா ஃபஸ்ட்டு அம்மா வீட்டில் கொடுத்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். இப்போ வந்துட்டு அஃப்ரீன் அம்மா கிட்ட செத்த நேரம் கொடுத்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். நேற்று வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம அஃப்ரா குட்டி என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அவ குட்டி பாப்பான்றனால அவ்வளோவா தெரியாதுல்ல, அதனால மேடம் அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே தான் எடிட் பண்ணுறது. கொஞ்சம் கஷ்டம்தான், நமக்கு வந்துட்டு ரெஸ்ட் இல்லை தான். நான் நைட்டு தூங்குறத மட்டும்தான் ரெகுலராக வச்சுக்கிருவேன். மதியானம் தூங்குறது அந்த மாதிரி நான் பண்ணுறது கிடையாது. என்னைக்காவது ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்படின்னா மட்டும்தான் மதியானம் தூங்குவேன். மற்றபடி மதியானம் தூங்கவே மாட்டேன். வேலை இருந்தாலும் தூங்க மாட்டேன், வேலை இல்லைனாலும் தூங்க மாட்டேன். அந்த டைமை வந்துட்டு நான் எடிட்டிங்க்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிருவேன் சிஸ்டர். மோஸ்ட்லி இதை வந்துட்டு என்னோட ஜாபாக நினைப்பேன். நம்ம ஒரு வேலையை வந்துட்டு இப்போ நம்ம வேலைக்கு போனோம்னா அன்னைக்கு வேலையை நம்ம அவங்க கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிருவேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஜாப் செய்கிறோம், அதை வந்துட்டு பர்ஃபெக்டாக செய்யணும். இன்னைக்கு வேலையை நம்ம அப்படியே முடிச்சிடணும். இன்னைக்கு எடிட் பண்ணுறோம்னா இன்னைக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிடணும். அப்படி தான் நான் மோஸ்ட்லி நினச்சிக்கிருவேன். அப்புறமா கொஞ்சம் எனக்கு இந்த ஜாபும் கொஞ்சம் பிடிக்குமா, அதனால் வந்துட்டு பிடிச்சும் பண்ணுறனால டெய்லி வந்துட்டு அதை பண்ணிடுவேன். அன்றைக்கி வீடியோ போடலன்னு வைங்களேன், அதே மைண்ட் செட்டில் இருக்குமே. நம்ம ஒன்று வந்துட்டு ரெகுலராக பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதை பண்ணலையேன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நான் ரெகுலராக வீடியோ போடும்போது ஒரு நாள் மிஸ் ஆனால் கூட நம்ம இன்னைக்கு வீடியோ போடலையேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் ஏதாவது ஒன்று யோசிச்சு அப்போன்னு வீடியோ போட்டுருவேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஃபேமிலி மேனேஜ் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் வந்துட்டு நம்ம ரெகுலராக பண்ணும்போது பழகிரும். எனக்கு அப்படி தான் பழகிருச்சு. தூக்கம் மட்டும் கொஞ்சம் கெட்டு போகும். மத்தியானம் தூங்க மாட்டேன் மோஸ்ட்லி எப்பயும் போல். அந்த டைமை வந்துட்டு நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஒரு 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுப்போம்ல, எனக்கு அவ்வளோதான் தேவைப்படும். 1 ஹவரில் ஒரு 15 மினிட்ஸில் எடிட் பண்ணிடுவோம். எடிட் பண்ணுறதுக்கு நான் அவ்வளோ என்ன சொல்கிறது, ப்ராப்பராக எடிட் பண்ணுறது இல்லாதனால சீக்கிரமாக எடிட் பண்ணிடுவேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டி தூங்கணும், சத்தம் எதுவும் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் வந்துட்டு டைம் எடுத்துக்கிடுவேன். இப்படி தான் நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ப்ரௌன் ஷீட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னு வைங்களேன், ஒன்று 2 நாள் போடுவேன், எப்படி இருந்தாலும் 2 நாள் போடுவேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போடுவேன். பாப்பாவுக்கு வந்துட்டு நிறைய புக் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய புக் இருக்குது. அதை வந்துட்டு ஒன்று ஒன்றா போடுவோம். மேடம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க.
கிளாஸ் எல்லாம் எங்கே போட்டு வச்சிருக்காங்க? வாங்கிட்டு வந்ததுலேருந்து அப்படியே கீழே தான் இருக்குது புக்கு. என்ன தெரியும், இவ்வளோ புக் இருக்குது. இது ஃபுல்லாத்தையும் புக்கு இல்லை, நோட்டு தான் இது எல்லாமே. புக்கு வந்துட்டு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணதுக்கப்புறமா தருவாங்க. இந்த ப்ரௌன் ஷீட் கண்டிப்பாக பத்தாது. எப்படி இருந்தாலுமே நம்ம படிக்கிறதுலேருந்து ஒரு 2-3 புக்குக்கு வந்துட்டு வெளியில் வாங்க வேண்டியதாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்லி. போன வருஷம் அப்படி தான் இருந்துச்சு. இந்த வருஷம் நிறையா வேறு இருக்குது நோட்டு. இன்ஷால்லா வந்துட்டு அட்டையை போட்டு முடிச்சிருவோம். கொஞ்சம் வீடே ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்துட்டு துடைக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கும்ல. மாப்பு மட்டும் போட்டுட்டு வீடை க்ளீன் பண்ணிவிட்டு துணியை காய போட்டுட்டு இங்கே பார்த்திங்கன்னா சாப்பாடு மட்டும் வச்சுருக்கேன். நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதை வச்சு காலைல நாஸ்டாவை முடிச்சாச்சு. கொஞ்சோண்டு கிடக்கு, அதை சூடு பண்ணி வச்சுக்கிருவேன், வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதே சாப்பிட்டுக்கலாம் மத்தியானம். மத்தியானத்துக்கு என்ன குக் பண்ணுறதுன்னு தெரியலை. சிம்பிளாக ஏதாவது குழம்பு வச்சுட்டு நம்ம அட்டை போடுற வேலையை இன்றைக்கி பார்த்துக்கிறலாம். அப்புறமா நிறைய பேர் வந்துட்டு நம்ம மசாலா யூஸ் பண்ணி பார்த்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நம்ம மசாலா போடு எனக்கே கொஞ்சம் பயம். எங்கள் அம்மா கிட்ட வேற சொன்னேன், அம்மா அம்மா மசாலா நல்லா இல்லைன்னா திட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேற கேட்டு விட்டேன்னா எங்கள் அம்மா வந்துட்டு யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் எங்களுக்கு நான் ரொம்ப அந்த மசாலா பார்த்தீங்கனாலே மோஸ்ட்லி நிறைய பேர் வந்துட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டு போவாங்க. கொஞ்சோண்டு தாங்க கொஞ்சோண்டு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு போவாங்க. நல்லா இருக்கும் அவங்க ரெசிபி, எங்கள் அம்மாவோட மசாலா. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் சேல் பண்ணலாம். நிறைய பேர் நான் வீடியோ குக் பண்ணும்போது கேட்பாங்க, அதனால சரி நான் சேல் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சிட்டு இருந்தேன். அம்மா கிட்ட இப்படி வேறு சொல்லிட்டேன், அம்மா ஒழுங்கா அரைச்சிங்களா, ஒழுங்கா இன்க்ரீடியன்ஸ் போட்டிங்களா, கரெக்டாக போட்டிங்களா, இல்லை அதிகமாக போட்டிங்களா, முந்திரிலாம் அதிகமாக போட்டிங்களா, ஏன்டி இப்படிலாம் கேட்குற, நான் கரெக்டாக தான்டி அரைச்சேன், நீ சொன்ன உடனே எனக்கே டவுட் ஆகுதுடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேறு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு நான் கொடுத்த எல்லாருமே எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அவங்க சொன்ன நல்லா இருக்கு, ஒரு சிஸ்டர்லாம் நூடுல்ஸ்லாம் போட்டு செஞ்சுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் மக்குருனியில் போடுவேன், ஆனால் நூடுல்ஸில் போட்டதில்லை. அந்த சிஸ்டர் நூடுல்ஸில் நான் போட்டேன் சிஸ்டர் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி கேட்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்துட்டு ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். நம்ம டேஸ்ட் வந்துட்டு அவங்களுக்கு செட் ஆகணும் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வால் ஸ்டிக்கர் வந்துட்டு சில பேர் டைல்ஸான்னு கேட்டிருந்தாங்க. இது வால் ஸ்டிக்கர் சிஸ்டர். நான் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். 160 ருபீஸ் வந்துருந்துச்சு. இது ஃபுல்லாகவே ஒரு ஸ்டிக்கர் தான். நான் கட் பண்ணி கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். ஃபுல்லாக வந்துச்சு, தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாகவே ஒரே ஸ்டிக்கர் தான், நான் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த ஸ்டாண்ட் நான் ஆன்சர் பண்ண நேற்று ஒருத்தருக்கு, நீங்கள் வாலில் அடிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்டாண்டு வாலில் தான் அடிச்சிருக்கேன், டைல்ஸில் அடிக்கலை. டைல்ஸ்லாம் அடிக்கக்கூடாது, நம்ம ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம், அதனால் நம்ம ஒழுங்காக வச்சுக்கணும். அவங்க கொடுத்த மாதிரி நம்ம வீடை வந்துட்டு பத்திரமா கொடுக்கணும்ல. நாங்கள் வாலில் தான் அடிச்சிருக்கோம். வெயிட் நல்லாவே தாங்குது சிஸ்டர். உங்களுக்கு வேணா வாங்கிக்கோ. நேற்றே நான் ஆன்சர் பண்ணேன் இந்த கொஸ்டினுக்கு, அவங்க பார்த்துருந்தா ஓகே.
தான் ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது மசாலா வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய பேர் சத்து மாவு கேட்டிருக்கீங்க. சத்து மாவு வந்துட்டு அதில் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறனால ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நான் அதோட ரேட்டுமே சீக்கிரமாக வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். கேட்குறவங்களுக்கு இல்லை எனக்கு வேணும் தனியாக அரைச்சி தாங்க, ஒரு கிலோ அந்த மாதிரி அரைச்சி தாங்கன்னா அது நான் அரைச்சி கொடுத்துட்டு 100 ருபீஸ் மட்டும் எனக்கு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு 1/4 கிலோ அந்த மாதிரி சேல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் அரைச்சி கொடுத்துட்டு 100 ருபீஸ் எடுத்துட்டு உங்களுக்கு கொரியர் சார்ஜ் அந்த திங்ஸ் மாவு அப்படியே அமுச்சு வச்சிடுறேன். உங்களுக்கு ஓகேவானா மறக்காமல் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது வந்துட்டு 1 கிலோ அரை கிலோ வாங்குறவங்களுக்கு ஓகேவா? அந்த 1/4 கிலோ அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு வந்துட்டு நான் ப்ரைஸ் தனியாக வந்துட்டு சொல்கிறேன். யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கோங்க, கம்பல்ஷன்லாம் கிடையாது. அப்புறம் இன்னைக்கு அஃப்ரீனாத்தா வந்துட்டு மண்டே வந்துட்டு ஃபுட்க்கு வந்துட்டு நம்ம சேல் பண்ணுறதுனால சர்டிஃபிகேட் வாங்கணுமா, அதனால் அதையும் வாங்கி வச்சுக்கிடுவோம். ஏன்னா நம்ம ப்ராப்பராக பண்ணணும்ல, எது பண்ணாலுமே ப்ராப்பராக பண்ணணும், எதுலேயும் எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுல்ல. அதனால தான் இந்த ஓடிஜி வந்து மாற்றுறதுக்கு வரேன் வரேன்னு அந்த அண்ணன் சொல்லியிருக்காங்க. நம்ம மண்டே வரைக்கும் பொறுத்துக்கோமா, நான் வந்து மாற்றி தந்துடுறேன். அதை மாற்றினதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது ப்ரௌனி செஞ்சிடலாம். சாக்லேட்லாம் வாங்கி வச்சுட்டேன் அன்னைக்கே, எப்படியாவது ப்ரௌனி செஞ்சு வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். எங்கிட்டு அது மாத்துற மாதிரியே இல்லை. ஆனால் கண்டிப்பாக மாற்றிடுவேன். ஏன்னா லைட் இருந்தால் தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சிஸ்டர் சஜஸ்ட் பண்ணாங்க. கரெக்டாக தான் இருக்கும். ஒருத்தர் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணனால நமக்கு சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பேசிகிட்டே இருக்கேன் பாருங்களேன். சரி நம்ம அட்டை போட ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்ன குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சட்டுன்னு குழம்பு வச்சிடலாம். மிஷினில் துணி போட்டிருந்தேன், அதுவும் துவைச்சி முடிச்சிருச்சு. மிஷினை நல்லா வாஷ் பண்ணி விட்டுடலாம். அதுக்குள்ளே இந்த ஃபில்டர் வந்துட்டு அவ்வளோதான் காணாமல் போயிடுச்சு. அதை சேஞ்ச் பண்ணணும், அதையும் க்ளீன் பண்ணணும். அழுக்காக இருக்குது, எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டோம்னு வைங்களேன் கொஞ்சம் வேலை முடிஞ்சிரும். அவ்வளோதான், மிஷினையும் துணியும் துவைச்சாச்சு. துணி துவைக்கிற வேலை முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிற சாம்பாரை சூடு பண்ணி வச்சுக்கிடலாம். மாங்காய் போட்டு தான் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு நேற்று சாம்பார். நம்ம சட்டுன்னு சட்டுன்னு குக் பண்ணுவோம்ல, அப்போ வந்துட்டு சம்டைம்ஸ் ரொம்ப டேஸ்டியாக வந்துடும். அந்த மாதிரி தான் கடற்கடை நேற்று குக் பண்ணேன். நேற்று வெள்ளிக்கிழமை இல்லை, நேற்று தான் நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை பிரியாணி தேங்காய் சோறு எதுவுமே செய்யாமல் சாம்பார் வச்சுட்டு அப்போ கூட பெப்பர் சிக்கன் செஞ்சேன். இருந்தாலும் அந்த பிரியாணி பாஸ்மதி ரைஸை ஸ்கிப் பண்ணியாச்சு. ஏன்னா கல்யாணன்றனால கொஞ்சம் அதே சாப்பிட்டுட்டோமா, அதனால் ஸ்கிப் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டு சாம்பாரை சூடு பண்ணி வச்சிடலாம். இந்த அடுப்பில் சாம்பார் வச்சுட்டேன். சாப்பாடு இங்கே எடுத்து வச்சாச்சு. வாஷிங் மிஷினில் துணி எடுத்துகிட்டு வந்து அதை தான் அப்படி இப்படி வச்சிடுறது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அட்டை போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அட்டை போட்டுட்டு பெருக்கிடலான்னு சொல்லிட்டு.
திடீர்னு ஒரு யோசனை வந்துருச்சு. சாம்பார் தான் இம்முட்டு இருக்கே, இதை மத்தியானம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், தயிர் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம் அப்படின்னு அத்தாக்கு முட்டையை பொரிச்சு கொடுத்தல. நான் அப்படின்னு அத்தா இன்னைக்கு வந்துட்டு காலைல கொஞ்சம் லேட்டாக தான் போனாங்க. அதனால் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே போயிட்டாங்களா. அதனால் வந்துட்டு இந்த சாம்பாரை வச்சு இன்றைக்கி முறையை கழிச்சிடலாம். நைட்டுக்கு வந்துட்டு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த அட்டை போடுற வேலையை முடிச்சிடணும். ஏன்னா ஒரு நாள் தான் இருக்குல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடணும். அவ்வளோதான். அன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் இதுதான். ஊறுகாய் இருக்குது, வெங்காயம் போட்டு முட்டை பொரிச்சிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான். எப்படியாவது அட்டை போட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நைஸ் வச்சு சாப்பிட வச்சிட வேண்டியதுதான். மோஸ்ட்லி அப்படின்னு அத்தை வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்றைக்கி வச்சு குழம்பு நாளைக்கு சாப்பிட மாட்டாங்க. அது அவங்களோட ஹேபிட்டாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக செய்வேன். டெய்லி குழம்பு வைப்பேன். இன்றைக்கி ஒரு நாள் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. இன்றைக்கி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற சொல்லிட வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு வேலை இருக்குல்ல, நமக்கு அட்டை போடணும், ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. அப்புறம் பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஐஸ்வர்யா ஸ்டோர் போகணும். சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க கேமரா பார்த்து பேச மாட்டேங்கிறீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. நான் அப்படியே நேராக பார்த்து பேசுகிறேன். கேமரா வந்துட்டு இந்த சைடு இருக்குது, இந்த சைடு பார்த்து பேசணும் போல இருக்குது. இப்படி பேசினா கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்க. நான் இப்போ நான் கேமரா பார்த்து பேசிகிட்டு இருக்கேன், இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு இதே ஃபாலோ பண்ணிக்கிறவேன்ல, அதனால தான் நான் வந்துட்டு இப்படி நேராக பார்த்து பேசிகிட்டு இருப்பேன். நம்ம ஃபேஸ் தெரியுதுல்ல, அதை பார்த்து அப்படியே பேசிகிட்டு இருப்பேன். இப்படி பார்த்து பேசணுமான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறவேன்ல, அதனால தான். சரி, நான் அட்டை போட்டுட்டு அப்படியே வீடியோ வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாமா கண்டினியூ பண்ணலாமான்னு தெரியலை. சரி, அட்டை போட்டு பார்க்குறேன். மிஷினையும் நல்லா கழுவி விட்டோன்னு வைங்களேன், அந்த வேலையும் முடிஞ்சு போயிடும். இந்த கார்னர்லலாம் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி கழுவணும். இங்கே இந்த ஃபோனை ஹேண்டில் பண்ணிட்டு கழுவ முடியல, கழுவிடலாம் ஃபஸ்ட்டு. எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் வேலை இல்லை, இனிமேல் நைட்டுக்கு பார்த்துக்கலாம் சமையல் வேலைன்னு விட்டாச்சு. சொன்ன மாதிரி சாம்பார் இருக்குது. அப்புறம் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தா நார்த்தங்காய் ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். ஃபஸ்ட்டு அம்மா போடுவாங்க, அதில் அவ்வளோவா கசப்பு இருக்காது. ஆனால் நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டுக்குருவோம் சாப்பாட்டுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. கிச்சன் க்ளீனிங் முடிஞ்சிருச்சு, துணி துவைக்கிற வேலை அந்த மாதிரி வேலை முடிஞ்சிருச்சு. இங்கே எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்னா இப்போ அட்டை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பின்னு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காந்துடணும். பின்னு அப்புறம் என்னது ஸ்கேலு, கத்திரிக்கோல் அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டோம்னா ஒரே தடியாக உட்காந்துருவோம். மேடம் பார்த்தீங்கன்னா, குட்டி மேடம் பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் இந்த மேடம் அப்படியே திறந்து பார்த்துட்டு லைட்டாக திறந்து வச்சிடலாம். ஏன்னா பாப்பா எந்திரிச்சாங்கன்னா தெரியாதுல்ல, நான் லைட்டாக திறந்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம அட்டை போடலாம். மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் வந்துட்டு வச்சுருப்பேன் நான். ஸ்டாப்லர் பின்னு அந்த இது இதெல்லாம் வச்சுருப்பேன். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும் போது வாங்கினது.
9 வருஷம் ஆச்சு. ஆனால் அப்படியே தான் வச்சுருக்கேன் நான். 9, 10 இயர்ஸ் இருக்கும். 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் அப்படியே இருக்குது. 1 இயர் மட்டும் படித்தேன், அப்புறம் படிக்கலை, அவ்வளோதான். இந்த பின் இருக்குது. அஃப்ரீன் அம்மா பிறந்துட்டாங்க, அதனால் நான் படிக்கலை. போட்டுடலாம், அட்டை போட்டுடலாம்ப்பா. அட்டை போடுறேன் அட்டை போடுறேன்னு சொல்கிறியம்மா, எப்போதாம்மா அட்டை போடுவேன்னு நினைக்கிறீங்க. இப்போ போட போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக இருக்கா, அதனால வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அட்டை போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.